வணக்கம் நண்பர்களே, இன்று இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவுகளை புதிய உயரத்திற்கு அழைத்து சென்ற ஒரு முக்கிய நிகழ்வை பார்க்க போகிறோம். இலங்கை நாட்டின் தலைநகரான கொழும்புவில் நடைபெற்ற ஒரு வரலாற்று சம்பவம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இலங்கை பாஸ்நதி Anura Kumara Dissanayake அவர்களால் நாட்டின் மிக உயரிய குடிமகன் விருதான மித்ர விபூஷணா வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிமுகமான இந்த விருது வெளிநாட்டு தலைவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் சிறப்பு மரியாதை. இந்த விருது ஒரு வெள்ளி பதக்கம், அதில் இலங்கையின் ஒன்பது சிறப்பு ரத்தினங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இது இரு நாடுகளின் பண்பாட்டு செழுமைக்கும் நட்புக்கும் ஒரு சின்னமாகும். இந்த விருது நரேந்திர மோடியின் இலங்கைக்கான பங்களிப்புகளை மதிப்பீடு செய்வதற்காக வழங்கப்பட்டது. அதாவது பொருளாதார ஒத்துழைப்பு, தமிழர்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள், ரயில்வே, துறைமுகங்கள், மருத்துவ உதவிகள் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் ஆகியவற்றில் மோடி அரசு மேற்கொண்ட முக்கிய முயற்சிகள். விழாவில் பேசிய மோடி, இந்த விருது ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் இந்தியர்களுக்கான பெருமையாகும் என கூறினார். நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட், அதாவது அண்டை நாடுகள் முதலில் என்ற கொள்கையை வலியுறுத்தி இலங்கையுடன் அனைத்து துறைகளிலும் ஒத்துழைக்க இந்தியா எப்போதும் தயாராக இருப்பதாக உறுதியளித்தார். Anura Kumara Dissanayake அவர்கள் இரு நாடுகளும் பகிர்ந்து கொண்ட வரலாற்று கலாச்சார ஒற்றுமைகளை சுட்டிக்காட்டியபடி இலங்கை மண்ணின் மண்ணிலிருந்து இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கும் எந்த நடவடிக்கையும் இனி நடைபெறாது என உறுதியளித்தார். இந்த நிகழ்வு இந்தியா இலங்கை உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் ஒரு புதிய தொடக்கமாகும். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மக்களுக்கு உண்மையான தகவல்களை தரும் உங்கள் மக்கள் பார்வையை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்கள்.